ஹாய், இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று திங்கக்கிழமை எடுத்த வீடியோ தாங்க இது. நேற்று நைட்டு சாப்பாடுக்கு நான் என்னெல்லாம் சமைச்சிருந்தேன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பாவக்காய் குழம்பு, அதுக்கு வந்து கசப்பே இல்லாமல் அதை எப்படி வச்சேன்னு சொல்லி பார்க்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா கேரட் பொரியல். நிறையா பேர் கேரட் பொரியல் இனிக்குதுன்னு சொல்லி சாப்பிட மாட்டாங்க. அதை இனிப்பே இல்லாமல் எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாவக்காய் குழம்பு வைக்கிறதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அறுத்த பாவக்காய் வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கி நல்லா பாவக்காய் அந்த மாதிரி சுருண்டு வந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சுட்டு அதே பாத்திரத்துலேயே கொஞ்சம் எண்ணெய், தேவையான அளவு கடுகு சேர்த்துக்கிட்டேன். அது கூடயே வெந்தயம் சேர்க்கறனாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா வதக்கிட்டு அது கூடயே நறுக்கி வச்சுருக்க சின்ன வெங்காயம், நல்லா தக்காளியை வந்து கையிலேயே நல்லா மசிச்சு அதுக்கப்புறமா சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா தக்காளி வதங்கி வந்ததுக்கப்புறம் முதையே வதக்கின பாவக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து அந்த தக்காளியோட ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்க விட்டாச்சு. அதுக்கப்புறம் வீட்டில் யூஸ் பண்ணுற மசாலா இருக்குது பார்த்தீங்களா, அதில் நல்லா தண்ணியில் கரைச்சிட்டு அதை அதோட சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் புளித்தண்ணி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் கொதி வந்ததுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு பாவக்காய் வெந்து வந்துடும். சூப்பராக இருக்கும், கொஞ்சம் கூட கசப்பே இருக்காது. ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா கேரட் பொரியல் தான். ஒரு பாத்திரத்தில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிட்டேன். வெங்காயம் பச்சை மிளகாய் எதுவுமே சேர்க்கல. அப்புறம் கொஞ்சம் க கரு கடுகு கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிச்சிட்டு நறுக்கி வச்சுருக்க கேரட்டையும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டு, அந்த உப்பு க தூள் உப்பு இருந்தால் நீங்கள் போட்டுக்கோங்க, தண்ணி சேர்க்க தேவையில்ல. நான் கல் உப்பு போட்டிருந்தனால சும்மா தண்ணி தெளித்து மட்டும் வச்சுருந்தேன் அந்த உப்பு கரையணுன்றதுக்காக. அந்த உப்பு கரைஞ்சி அந்த எண்ணெயிலேயே தான் வதக்கணும், தண்ணி ஊற்றக்கூடாது, இல்லைனா இனிப்பாயிரும். நல்லா வதக்கிட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் தான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சதுக்கப்புறம் எடுத்து சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்புறம் நேற்று நைட்டு இதெல்லாம் தாங்க நாங்கள் சாப்பிட்ருந்தோம். பாவக்காய் குழம்பு, அது கூடயே காலைல வச்ச குருமா இருந்துச்சா அதையும் கொஞ்சம் வச்சுக்கிட்டேன். அப்புறம் அவிச்ச முட்டை, கேரட் பொரியல், அப்புறம் ரெண்டு மீன். மீன் வந்து கடையில் வாங்கிட்டு வந்தது தான். இதுதான் நேற்று நடந்துச்சு. பாய்.